முன்னாடிலாம் ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா எப்படியும் அதுல அத்தை பையன் மாமன் பொண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு ஃபிகர் இருக்கும். ஆனா இன்னைக்கு ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வீட்டுல இருக்க அத்தனை பேருக்கும் சுகர் இருக்கு. ஐயா ஒண்ணு இல்ல, எங்க வீட்டுல நடக்கிற விஷயத்த நான் சொல்றேனே. கோழி கூப்பிட எந்திரிச்சு பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், வாசல்ல எங்க அம்மா சாணியை தெளிச்சு அப்படியே கோலம் போட்டுட்டு ஒரு பூசணி பூ சொருவிட்டு இருப்பாங்க. அப்படியே வீட்டுக்கு அந்த சைடு பக்கம் பார்த்தேன்னா எங்க ஆத்தா அப்படியே போருக்கு போற மாதிரி மிச்சமான சாணத்தோட கொஞ்சம் வக்கிப்பில சேர்த்து உருட்டி குறிபாத்து ஒரு செவுத்துல அடிக்கும். யாருன்னு நினைச்சு அடிக்கும்லாம் சத்தியமா எனக்கு தெரியாதுங்க. ஆனா அதை பார்க்கும்போது ஏதோ துப்பாக்கியில இருந்து தோட்டா வெளியில வர மாதிரி இருக்கும். ஆனா இன்னைக்கு வேடிக்கை என்ன தெரியுங்களா, எங்க ஆத்தா தட்டுன அந்த ராட்டிய ஒரு கவருக்குள்ள போட்டு மூணு பீஸ் நூத்தி எழுபது ரூபா நிக்கிறான். அதை வாங்குறதுக்கு இந்த நாலு பேர் இருக்காங்களே நினைக்கும் போதுதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஐயா ஒரு காலத்துல உணவே மருந்துன்னு சொன்னாங்க. ஆனா இப்ப மருந்து தான் நிறைய பேருக்கு உணவா இருக்கு. ஏன் தெரியுங்களா? என்னைக்கு எங்க கேப்பக்களிய மட்டம் தட்டின்னு நீங்க பிராய்லர் கோழி பின்னாடி ஓடுனீங்களோ, என்னைக்கு எங்க பழைய சோற வேணாம்னு சொல்லிட்டு நீங்க பர்கர் பின்னாடி போனீங்களோ, என்னைக்கு காலையில கஞ்சி நிரப்பிக்கிட்டு இருந்த வயிற உங்க காஃபி வந்து நிரப்ப ஆரம்பிச்சுதோ அன்னைக்கே அடிச்சுக்கிட்டோம் எங்க ஆரோக்கியத்துக்கு ஆப்பு நாங்களே. ஐயா கோயில் திருவிழாக்கு வர சொந்தக்காரன் என்ன வாங்கிட்டு வரான்னு தெரியாம இருந்தது எங்க காலம். இன்னைக்கு எவன் சொந்தக்காரனே தெரியாம இருக்கிறது உங்க காலம். இந்த மாதிரி வாழாதீங்கன்னா நாங்க சொல்லிட்டு இருக்கோம். பொண்ணு கிடையாதுங்க, நிலாச்சோறுன்னு ஒரு விஷயம் இருந்துச்சு. சாப்பாடை உருண்டையா புடிச்சு வச்சு இது அம்மாவுக்கு, இது அப்பாவுக்கு, இது நிலாவுக்குன்னு சொல்லி கொடுத்த நிலாவுக்கே சோறு ஊட்டுனவங்க நாம. ஆனா இன்னைக்கு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பள்ளிக்கூடத்துல இருந்து ஒரு குழந்தை வருது வீட்டுக்கு, அப்பா கிரிக்கெட்ல பிஸி, அம்மா சீரியல்ல பிஸி, குழந்தைகிட்ட பேச ஆள் இல்ல, மனுஷங்க பேசல, கார்ட்டூன்ல வர்ற விலங்குகள் பேசுது. அப்படின்னா உங்க தொழில்நுட்ப வாழ்க்கையில நீங்க என்ன சாதிச்சிட்டீங்க? மணல் மணல லாரி லாரியா கடத்தவங்க விட்டுட்டு மாட்டு வண்டியில மண்பாண்டம் செய்யறதுக்கு மண்ணள்ளிட்டு போனவனை வளைச்சு வளைச்சு புடிச்சு கை கட்டி நிக்க வைக்கும் போது அங்க கையை கட்டிட்டு நிக்கிறான் பாத்தீங்களா? அவங்கிட்ட கேட்டு பாருங்க இயற்கையோட வாழ்றதை பத்தி. செருப்பு காலோட செருப்பு காலோட கூட நான் இறங்க மாட்டேன்னு சொன்ன விளைநிலத்தை பொக்களை நான் இறக்கி மீத்தேனுக்கு குழாய் பதிச்சப்ப அந்த குழாய் மேல விழுந்துச்சு பாத்தீங்களா கண்ணீர் துளி. அந்த கண்ணீர் துளிக்கு சொந்தக்காரன்ட்ட கேட்டு பாருங்க இயற்கையோட சேர்ந்து வாழுற வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஐயா என்ன பிரச்சனை வரட்டுமே, என்ன கஷ்டம் வரட்டுமே, என் விதனல நான் விக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வெறப்பா நிக்கிறான் பாத்தீங்களா என் விவசாயி. அந்த விவசாயிட்ட கேட்டு பாருங்க இயற்கையோட சேர்ந்து வாழ்ற வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. வளரும் தலைமுறைகளுக்கும் சரி, வாழும் தலைமுறைகளுக்கும் சரி, வருங்கால தலைமுறைக்கும் சரி, விக்கெட்டை பத்தி சொல்லி தராதீங்க, விவசாயத்தை சொல்லி கொடுங்க. ஏன்னா கோர் இல்லாம கூட நம்ம வாழ்ந்துட முடியுங்க, சோறு இல்லாம வாழ முடியாது. அதை புரிஞ்சுக்கங்க முதல்ல. விவசாயத்தை காப்போம், நம்முடைய தேசத்தை மீட்டெடுப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம் என்று கூறி அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.